வணக்கம். இன்றைக்கி உருளைக்கிழங்கு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் அதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்குங்க. நான் இப்போது பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயமாக ஆட் பண்ணிக்கோங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போது எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துக்குங்க. நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சீக்கிரம் வெந்துடும், அதனால் சாப்பாட்லேயும் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்னதாக இருந்தால் உருளைக்கிழங்கையும் போட்டு கொஞ்சம் வதக்குங்க. இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வதங்கியாச்சு. இந்த டைமில் தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. மிளகாய்த்தூள் நான் வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணிங்கன்னா தனியாத்தூளும் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க, அதிகமாக சேர்க்கக்கூடாது. இது வந்து உருளைக்கிழங்கு வேகிறதுக்கும் அந்த மிளகாய் வாடை போகிறதுக்காக தான். கொஞ்சமாக சேர்த்து ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்தாச்சு, தண்ணியும் இல்லை. இப்போ வடித்து ஆற வச்ச சாப்பாட்டை சேர்த்துக்குங்க. நான் நார்மல் சாப்பாடு தான் சேர்த்துக்கிறேன், நீங்கள் பாஸ்மதி ரைஸும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம சாப்பாட்டை வடித்து ஆற வச்சா நல்லா உதிரியாக வரும். இந்த மாதிரி ரைஸ்க்கெல்லாம் உதிரியாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால தான். இப்போது எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா பொட்டேட்டோ ரைஸ் ரெடி. இது லஞ்ச் ரெசிபியாகவும் பசங்களுக்கு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.